அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மியூசிக் டைரக்டரை பற்றி. இவருடைய பாடல்களை வந்து நம்ம அந்த காலத்துலேயும் ரசிச்சிருக்கோம், இந்த காலத்துலேயும் ரசிச்சிட்ருக்கோம். பல பாடல்கள் வந்து இவர் இசையமைச்சது அப்படின்னு தெரியாமலும் ரசிச்சிட்ருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த மியூசிக் டைரக்டர் வந்து இசைத்துறையே வேணாம் அப்படின்ட்டு சில வருடங்கள் ஒதுங்கியே இருந்தார். அதற்கான காரணம் என்ன, இந்த இசையமைப்பாளர் யார் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம்.
உன்னிடம் மயங்குகிறேன் உள்ளத்தால் நெருங்கு.
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் கே வி மகாதேவனும் பீக்கில் இருந்த டைமில் பல இனிமையான பாடல்களை கொடுத்தவர் திரு வி குமார். இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிறந்த குமார் அவர்களுக்கு வந்து சின்ன வயசில் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவர் இன்டர்மீடியட் படிக்கும்போது தான் அவருக்கு மியூசிக்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டே வருது. ஹார்மோனியமும் வயலினும் கற்றுக்கிறாரு. பல இசை கச்சேரிகளில் கூட சேர்ந்து ஆர்கெஸ்ட்ராவில் வாசிக்கிறார். அவருக்கு வந்து ஹிந்துஸ்தானி இசை அப்படில அது மேலே ஒரு தனி நாட்டமே இருக்குது. குமார் வந்து டெலிஃபோன்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஈவினிங் டைம்லலாம் வந்து ஆர்கெஸ்ட்ராலாம் நடத்திட்டுருக்காரு. சொந்தமாக வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ராவும் வச்சுருக்காரு. போஸ்டரில் வந்து அவருடைய ஃப்ரெண்டு ராயப்பன்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து எக்மோர் மியூசியம் தேட்டரில் கண் திறக்குமா அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணுறாரு. அந்த நாடகம் தான் வி குமார் அவர்கள் முதல் முதல் இசையமைத்த நாடகம். தொடர்ந்து வந்து சோவோட நாடகங்களுக்கெல்லாம் வி குமார் இசையமைக்கிறார். திரு பாலசுப்ரமணியத்தோட கல்யாணம் அப்படிங்கிற ஒரு நாடகத்துக்கு வி குமார் இசையமைக்கிறார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நாடகத்துக்கு கம்ப்ளீட்டாக கர்நாடக மெட்டுக்களை போட்டு பின்னணி இசையமைக்கிறாரு. இது வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுது, பரபரப்பாக பேசப்படுது. திரு வி குமாருக்கு பேரும் புகழையும் வாங்கி தருது. தொடர்ந்து ஏஜிஎஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அனந்த சயனம் அப்படிங்கிறவர் மூலமாக திரு கே பாலச்சந்தருடைய அறிமுகம் வந்து வி குமாருக்கு கிடைக்குது. அந்த டைமில் கேபி சார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராகினி கிரியேஷன்ஸ் அப்படின்னு ஒரு ட்ரூப் வச்சு நாடகங்கள்லாம் போட்டுட்டு இருக்காரு. அதில் வந்து வினோத ஒப்பந்தம் அப்படிங்கிற ஒரு நாடகத்துக்கு தான் முதல் முதல் வி குமார் வந்து இசையமைக்கிறார். தொடர்ந்து வந்து ராகினி கிரியேஷன்ஸோட எல்லா நாடகங்களுக்கும் வி குமார் இசையமைச்சிட்டு இருக்காரு. இந்த ராகினி கிரியேஷன்ஸ்ல வி குமார் சேர்ந்த பிறகுதான் அவருடைய லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டே ஏற்படுது. ராகினி கிரியேஷன்ஸ் நாடகங்களுக்கெல்லாம் அவர் இசையமைச்சிட்டு இருக்காரு. அந்த டைம்ல கே பாலச்சந்தர் சாருக்கு முதல் முதலாக ஒரு படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. பாலச்சந்தர் சாரோட நீர்க்குமிழிங்கிற நாடகத்தை வந்து திரு ஏ கே வேலன் அவர்கள் வந்து படமாக எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஸோ இந்த டிஸ்கஷனுக்காக கேபி சாரும் ஏகே வேலனும் மீட் பண்ணும்போது கேபி சார் கூட வி குமார் போயிட்டே இருக்காரு. ஒரு நாள் டிஸ்கஷன் நடக்கும்போது ஏகே வேலன் என்ன பண்ணுறாருன்னா, சும்மா அப்படி பேச்சுவாக்கில் சொல்கிறாரு, நீர்க்குமிழி படத்துக்கு வேணா வி குமார் இசையமைக்கட்டுமே அப்படிங்கிறாரு. உடனே கேபி சார் வந்து ஓகே பண்ணிடலாமே அப்படின்றாரு. ஆனால் குமார் சாருக்கு வந்து பயம். ஏன்னா அவர் இது வரைக்கும் படங்களுக்கு இசையமைச்சதில்லை, வெறும் நாடகங்களுக்கு தான் இசையமைச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் வந்து யார்கிட்டயோ அசிஸ்டண்ட்டாக இருக்கேன், வேற யாராவது இசையமைக்கட்டும், அவர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஆனால் ஏகே வேலனும் கே பாலச்சந்திரன் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களால் முடியும், அப்படி உங்களால் முடியல அப்படின்னா நம்ம வேற ஒரு ஆளை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்க்குமிழி படம் வந்து கேபி சாருக்கும் முதல் படம், வி குமாருக்கும் முதல் படம்.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.
எல்லாரும் வாய்ப்பு தேடி கம்பெனி கம்பெனி அலையிற காலத்தில் வி குமாருக்கு வாய்ப்பு தேடி வருது. நீர்க்குமிழி ஒரு வித்தியாசமான படம். இதில் ஹீரோ வந்து நாகேஷ், அவர் வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட். நாடகங்களுக்கெல்லாம் இசையமைச்சிட்டு இருக்கக்கூடிய வி குமார் வந்து சினிமாவில் என்ன பண்ண போறார் அப்படின்னு எல்லாம் ஆவலாக பார்க்குறாங்க. முதல் பாடலை கம்போஸ் பண்ண உட்கார்றாரு. முதல் பாடலே பார்த்தீங்கன்னா கவிஞர் சுரதா எழுதி சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலைமை சொந்தமடாங்கிற பாட்டு. இந்த பாடலை வி குமார் கம்போஸ் பண்றாரு. அடுத்த பாடல் வந்து அந்த டைம்ல வந்து மெல்லிசை மன்னர் வந்து பீக்கில் இருக்கிறனால மெல்லிசை ஸ்டைலில் ஒரு பாடல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்எஸ்ஸையும் பி சுசீலாவையும் வச்சுட்டு கன்னி நதியோரம் நின்று விளையாடும்னு ஒரு பாடல். இந்த ரெண்டு பாடலும் பதிவாகுது. வி குமார் அவர்களுக்கு வந்து பக்கபலமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தா திரு ஆர் கே சேகர் அப்படின்ட்டு ஒரு இசையமைப்பாளர். அவர் தான் இந்த படத்துக்கு அசோசியேட்டாக இருக்காரு. இந்த ஆர் கே சேகர் யார் அப்படின்னா இவர் பல மலையாள படங்களுக்கு இசையமைத்தவர். திரு ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய தந்தையார் இவர். அவருடைய உதவியோடு நீர்க்குமிழி படத்துக்கு இசையமைக்கிறார் வி குமார். முதல் படம் ரிலீஸ் ஆகுது. பாடல்கள் எல்லாமே ஹிட்டு, படமும் ஹிட்டு. வி குமாருக்கு இரண்டாவது திரைப்படம் யார் மூலமாக வந்தது, அந்த படத்தில் வி குமார் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நாளை பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வண்ண விழி மேடை வந்த இளம் பேடை.